இது வந்து ஒரு எல்லா மதத்துக்கும் இடையிலும் ஒரு நல்லிணக்கத்தை உண்டு பண்ணணும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
ஒரு ஒழுக்கம் ஒன்றும் ஒற்றுமை ஒன்றும் கிடைச்சு.
நாங்கள் வாரோம் உடனுவர ஃபாத்திமா பாலிகா முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து. இவங்க நாங்கள் கூட்டிக் கொண்டு வந்திருக்கிற குரூப் என்னன்னா, இவங்க சுற்றாடல் முன்னோடிகள்ன்ற ஒரு குழு உண்டு. லதா மாளிகையில நடக்கிற இந்த விழாவுக்கு வந்து மக்கள் பார்வைக்காக வார மக்களுக்கு வந்து இந்த சுற்றாடலை பாதுகாக்கிறதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை ஒன்று வழங்குறதுக்காக தான் நாங்க வந்திருக்கிறோம்.
இந்த பிள்ளைகளை கூட்டிட்டு வந்திருக்கீங்க.
இந்த பிள்ளைகளை கூட்டி
இவங்க எல்லாம் கிரேட் 10 11 படிக்கிற பிள்ளைகளா?
இவங்க கிரேட் 9 படிச்சுட்டு
படிக்கிற பிள்ளைகள் என்ன? ஓகே, நீங்க இந்த தானா நீங்க வந்தீங்களா இல்ல வந்தீங்களா?
இல்ல, நாங்க இன்றைக்கு தான் வந்திருக்கிறோம்.
எந்த வந்து
இன்றைக்கு மார்னிங் 8:30க்கு வந்தோம்.
ஈவினிங் வரையும் இருப்பீங்களா?
வந்து
இண்டையில இருந்து இன்னும் எத்தனை நாளைக்கு வாரத்துக்கு உத்தேசம் இல்லாட்டி இன்றைக்கு மட்டும் தானே செய்யறதுக்கு இருக்கீங்க?
இன்றைக்கு மட்டும்தான் செய்யறோம். இதே மாதிரி எங்களோட ஸ்கூல் மட்டும் இல்ல, இன்னும் இன்னும் ஸ்கூல்ஸ் வந்து விழிப்புணர்வு ப்ரோக்ராம் செஞ்சுட்டு போறாங்க மக்களுக்காக.
அதாவது இன்னும் ஸ்கூல்கள் வந்து வராம இருக்கக்கூடிய, அதாவது இந்த இடத்துக்கு வந்து அப்படியான பிள்ளைகளுக்கு இந்த மாதிரியான தேவைகள் இப்படியான திட்டங்களை அவங்களை நிறுத்துறதுக்கு நீங்க அடுத்த ஸ்கூலுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
வார மக்களுக்கு வந்து கொஞ்சம் தெளிவூட்டல்கள் வழங்கினா நல்ல. கண்டின்றது எங்களோட ஒரு புண்ணிய நகரம் மாதிரி நாங்க கருதுறோம் தாண்டி அழகான நகரம்.
ஒரு புண்ணிய நகரம், அதே மாதிரி நல்ல அழகான எல்லாமே.
இதை வந்து சுத்தமா வச்சுக்கிறது எங்களோட கடமை. அதே மாதிரி இதுக்காக நிறைய மாவட்டத்துல இருந்து நிறைய பேர் வராங்க. அவங்களுக்கும் ஒரு இந்த இதை பற்றிய தெளிவொன்று கொடுக்க, இதே மாதிரி எங்களோட பாடசாலைக்குள்ளால போல வேற ஸ்கூல்லாலே மேலும் வந்து செய்ய நல்ல.
இல்ல, நீங்க வந்து இந்த மாதிரியான இதுகளை வந்து கலந்து கொள்றதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
மிச்சம் எங்களுக்கு நல்ல.
எத்தனை பிள்ளைகள் வந்திருக்கீங்க நீங்க?
5 பேர்.
5 பேர். நீங்க வந்து இப்ப இந்த திட்டத்தை பத்தி தெளிவான விடயங்களை நீங்க அவங்களுக்கு நீங்க ஏற்பாடு
ஓ.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக்கி இவங்களுக்கும் வந்து இப்படி ஒரு நல்ல பண்பொண்ணு ஊக்குவிச்சதுக்கு. அடுத்தது ஃபர்ஸ்ட்டுக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு. பேச பேச எங்களுக்கும் அது ஒரு எனர்ஜி வந்துச்சு. மிச்சம் சந்தோஷம் எங்களுக்கு இப்படி எல்லாருக்கும் ஊக்குவிச்சு எங்களோட நகரத்தை நல்லா பாதுகாக்கிறதுக்கு எங்களுக்கு மிச்சம் சந்தோஷம்.
நீங்க எந்த ஸ்கூல்ல இருந்து வந்திருக்கீங்க? எந்த ஸ்கூல்?
நான் பாத்திமா பாலிகா முஸ்லிம் மகாவித்யாலயா, kandy ஸ்கூல், முருத்துக்காமல்ல.
நீங்க எத்தனை பிள்ளைகள் வந்திருக்கீங்க? எல்லாம்
நான் மொத்தம் 5 பேர் வந்திருக்கிறோம். இன்னும் நிறைய கழகத்துல இந்த குழுவுல நிறைய பேர் இருக்கிறாங்க. நாங்க 5 பேர் தெரிவு செய்யப்பட்டு வந்திருக்கிறோம்.
வந்திருக்கீங்கல்ல? இன்னும் மற்ற பாடசாலை பிள்ளைகளுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? டீச்சர்ஸ் வந்து கூப்பிடுவாங்க, அப்படி கூப்பிடாம சில மறுவாங்க பிள்ளைகள், அந்த பிள்ளைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க? வந்து அவங்க என்ன மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் பேர்?
அவங்களும் எங்களை மாதிரி பயப்படாம தைரியமா முன் வந்து இது மாதிரி ஒவ்வொரு பாட்டு, டிராமா அது மாதிரி எல்லாம் செஞ்சு அவங்களும் இன்னும் மற்ற மக்களுக்கு ஊக்குவிக்கிறதுக்காக வேண்டி இப்படி செய்யறதுக்கு நான் கேட்டுக்கொள்றேன்.